ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்திலேயே நல்லா பழுத்திருந்த வழுதுணங்காயிலிருந்து விதையெடுத்து முளைக்க வச்ச வழுதுணங்காய் செடி நல்லாவே வளர்ந்துருக்கு. இந்த வழுதுணங்காய் செடியை தான் நாம் எடுத்து இன்னொரு தொட்டியில் மாற்றி வைக்க போகிறோம். என்கிட்ட வேறு தொட்டி இல்லை, அதனால் க்ரோ பேக்கில் தான் இதை மாற்றி வைக்க போகிறேன். வாங்க இப்போ செடியை பிடுங்கி வேறு க்ரோ பேக்கில் மாற்றி வைப்போம். ஏற்கனவே க்ரோ பேக்கில் மண்கலவெல்லாம் போட்டு ரெடியாக தான் வச்சுருக்கேன். இப்போ அதில் கொஞ்சம் போல் காஞ்ச இலை சருகுகளை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் பெருசாக எதுவுமே உரங்கள் கொடுக்கறது இல்லை. அதனால இப்போது க்ரோ பேக்கில் இருக்க மண்ணை கொஞ்சம் போல் தோண்டி எடுத்துட்டு நம்மக்கிட்ட கொஞ்சம் காஞ்ச இலை சருகுகள்லாம் இருக்குது, அதை அப்படியே உள்ளே போட்டு மூடி விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த வழுதுணங்காய் செடியை நட்டு வைக்கலாம். வழுதுணங்காய் செடி நல்ல ஈஸியாகவே வளர்ந்து நிறைய காய் காய்க்கக்கூடியது. உங்களுக்கு நார்மல் கத்திரிக்காவை விட நிறைய காய்கள் இதில் நமக்கு கிடைக்கும். பெருசாக உரங்கள் கொடுக்காட்டினால கூட நல்ல காய்களை தரக்கூடிய செடி. மாடி தோட்டத்தில் ரொம்ப ஈஸியாக நம்ம இதை வளர்க்கலாம். எந்த செடியையும் எவ்வளவுக்கு எவ்வளவு பெரிய க்ரோ பேக்கில் வைக்கமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஈல்டு நமக்கு கிடைக்கும். இப்போ காஞ்ச இலைச்சருகுகள்லாம் போட்டு மண்ணை மூடியாச்சு. நடுவில் ஒரு சின்ன குழி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம இப்போ நடக்கூடிய வழுதுணங்காய் செடியை ஏற்கனவே இருந்த தொட்டிக்குள்ளே இருந்து வேறு எதுவுமே டேமேஜ் ஆகாமல் அப்படியே பத்திரமா நம்ம பாதுகாப்பாக எடுத்துக்கலாம். செடியை பிடுங்கி எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வேர்களுக்கு எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு ரொம்ப பாதுகாப்பாக கவனமாக நம்ம அந்த செடியை பிடுங்கி எடுக்கணும். செடியை பிடுங்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டோம்னா நமக்கு மண் கொஞ்சம் இலகுன தன்மையோடு இருக்கும். அப்போ செடியை நம்ம பிடுங்கி எடுக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம செடியை பிடுங்கி எடுத்தாச்சு. வேர்கள் எதுவுமே டேமேஜ் எதுவும் ஆகலை, நல்லாவே இருக்குது. இப்போ பிடுங்கி எடுத்த வழுதுணங்காய் செடியை ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்ச க்ரோ பேக்கில் நட்டு வச்சிடலாம். இப்போ சுற்றி உள்ள இடத்தையும் நல்லா மண் போட்டு மூடி செடியை நட்டு வச்சாச்சு. விதைகளில் இருந்து நம்ம செடிகளை உருவாக்கும் போது அது நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம இன்னொரு க்ரோ பேக்கில் மாற்றி வச்சோம்னா சீக்கிரமே நல்லாவே வேர் பிடிச்சி வளர்ந்து நல்ல காய்களை நமக்கு தரும். ரொம்ப சின்னதாக இருக்கும்போது நம்ம மாற்றி வச்சோம்னா செடிகள் வளராமல் காஞ்சி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக மாற்றி வைக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வழுதுணங்காய் செடியை நட்டு வச்சாச்சு. தண்ணி நிறைய ஊற்றி விட்டுட்டோம்னா நமக்கு வேலை முடிஞ்சிரும். தண்ணி ஊற்றும் போது இப்போ தான் நம்ம செடியை புதுசாக மாற்றி வச்சுருக்கோம். அதனால இந்த க்ரோ பேக்கில் கீழே உள்ள மண் நனையிறது வரைக்கும் நிறைய தண்ணி ஊற்றி விடணும். அதுக்கப்புறம் தினமும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டாலே போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியும் ஊற்றி முடிச்சாச்சு. இதோடி நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SJS Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.